Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து Twins Veg Kitchenல ஒரு மாடுலர் கிச்சனோட ஆர்கனைசேஷன் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிச்சன் ஆர்கனைசேஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து கிச்சனோட ஃபுல் வியூ உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். இந்த தீம் பார்த்தீங்கன்னா like red and white based theme. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஃபுல்லாக வந்து red with white based theme. இப்போ கிச்சனோட என்ட்ரன்ஸ்லேருந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ கிச்சனுக்கு வந்து டோர் வந்து இந்த பக்கம் இருக்குது. ஸோ இப்படியே வந்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா கிச்சனோட என்ட்ரன்ஸ் வந்து இங்கே தான் இருக்குது. கிச்சன் வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால இங்கே வந்து டைனிங்கும் சொல்லிட்டு இங்கேயே வந்து அவங்க செட் பண்ணிட்டாங்க. ஸோ டைனிங் டேபிள் எல்லாமே வந்து இங்கேயே இருக்கிறதுனால நமக்கு வந்து ஜஸ்ட் அப்படியே சமைச்சிட்டு சர்வ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் டைனிங் டேபிளும் இங்கே தான் வச்சுருக்காங்க. இப்போது இந்த கிச்சனோட ஃபுல் ஆர்கனைசேஷன் நான் காட்டுறேன். ஸோ வீடியோ ரொம்ப பெருசாக வந்துச்சுன்னா மட்டும் நான் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ட்ரன்ஸ்லேருந்து இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து பியூரிஃபையர் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹிந்துஸ்தான் யூனிலிவர் பியூரிட் இது. ஸோ அது வந்து நமக்கு எப்போவுமே நம்ம வந்து சிங்க் மேலே செட் பண்ணிப்போம் இல்லையா? ஸோ அதனால் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு மாடுலர் கிச்சன் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் எல்லாமே வந்து உங்களுக்கு கீழேயே போயிடுங்கிறதுனால கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஸோ எதுவுமே வைக்கல, ஜஸ்ட்டு தண்ணி எடுத்துகிட்டு தண்ணி குடிக்கிறதுக்கான அந்த காப்பர் இது காப்பர் குடம் இது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்கா க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து கப்ஸ் எல்லாம் இப்போதைக்கு வந்து வாஷ் பண்ணிவிட்டு இங்கே வச்சுருக்காங்க. இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து இந்த ஈசானி மூலையில் வந்து வைக்கணும் அப்படின்றது வந்து ஒரு ஜஸ்ட் நம்ம ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுறது, அதனால் அவங்க வந்து இங்கே வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட அத்தையோட கிச்சன். இந்த கிச்சன் எல்லாம் அவங்க வந்து நார்மலான கிச்சனே பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக எப்பயுமே வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் மினிமைஸ்டாக இருக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப டம்ப் பண்ணாமல் ஸ்டோரேஜும் வந்து உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ கவுண்டர் டாப் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. இங்கேருந்து வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி கவுண்டர் டாப் வந்து நல்லா பெருசாக இருக்குது. இதில் வந்து இந்த இடத்துல வந்து கேஸ் ஸ்டவ் வச்சுருக்காங்க. சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கீழே வந்துடும். இப்போ கேஸ் ஸ்டவ் வந்து நம்ம எப்போயுமே சமையல்லாம் முடிச்சுட்டு நைட்டு நீங்கள் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி இதை வந்து அக்ஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும்னு சொன்னாங்க. இது வந்து நமக்கு சாப்பாட்டுக்கோ எந்த ஒரு இதுக்கும் அதாவது வீட்டில் எப்பயுமே வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி எழுதுவாங்களாம். ஸோ அதுக்காக இப்போ இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு ஆர்கனைசர் மட்டும் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிஸ்ஸருக்கு, அதுக்கப்புறமா இது லைட்டர் வச்சுருக்காங்க, ஸ்பூன் ஆர்கனைசருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இது ரெண்டு மட்டும்தான் வந்து அவங்களுக்கு அந்த கவுண்டர் டாப் மேலே இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு இங்கே வந்துடும். அப்புறம் இங்கே வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரைண்டரு, மிக்சிலாம் வச்சுக்கிறதுக்காக. ஸோ அதுக்கு கீழே வந்து மிக்சி ஜாரு, அப்புறமா ஃப்ரூட்ஸு, தக்காளி இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து தனியாக அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி கவுண்டர் டாப்பு, அதோட கேபினட்ஸ் வந்து வந்துடுது. மேலே வந்து சிம்னி இருக்குது. இங்கே நான் சொன்ன மாதிரி டைனிங் டேபிள் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்மளோட ப்ரொவிஷன்ஸு, பாத்திரம்லாம் வச்சுக்கிறதுக்கான ஒரு ஃபுல் கபோர்டு மாதிரி ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாக லாஃப்ட் வந்துடுது. நம்ம கிச்சன் ரிலேட்டடாகவோ இல்லை வேறு எதனாவது ஸ்டோர் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். மாடுலர் கிச்சனில் வந்து என்ன நம்ம வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமும் வந்து உங்களுக்கு கேபினட்ஸ்குள்ளே ஈரம் இருக்கக்கூடாது. நம்ம பாத்திரமோ எது கவுத்தாலும் வந்து ட்ரை பண்ணிவிட்டு நல்லா பண்ணணும். ஸோ இதை வந்து மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு தெரியும். பட் புதுசாக வந்து இப்போ நான் மாடுலர் கிச்சன் எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியாதவங்களுக்கு இந்த டிப் நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லாமே ட்ரையாக வந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து எதுவும் கரப்பாம்பூச்சி, இன்செக்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வராமல் இருக்கும். இப்போ நம்ம சிங்க்குக்கு கீழே இருக்கிற கேபினட்லேருந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு பா நான் வந்து காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீனிங் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே ஒரு பேஸ்கெட் வச்சு நம்மளோட ஸ்க்ரப்பரு இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிச்சன் டூர் எடுக்கிறதுக்காக எதுவுமே க்ளீன் பண்ணலாங்க. அப்படியே நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் நானே கேபினட்ஸ்லாம் இப்போ தான் பார்க்குறேன். அவ்வளோ நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பேப்பர்லாம் போட்டு அழகாக வந்து செட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு துணி துவைக்கிற கிளிப்ஸு, கம்ஃபர்ட்டு, ஸோ எல்லாம் நம்ம க்ளீனிங் ரிலேட்டடாக, வாஷிங் ரிலேட்டடான எல்லாம் வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் வென்டிலேஷன் இருக்கிறதுக்காக நமக்கு வந்து உள்ளே எதுவும் ஸ்மெல் வராமல் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் இங்கே வந்து டஸ்ட்பின் அந்த மாதிரி ஏதாவது வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்மெல் வராமல் இருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து இந்த மாதிரி ட்ராயர் டைப் ஆர்கனைசர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து த்ரீ கேபினட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஃபஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் டம் அது எல்லாமே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து யூஸ் பண்ணுறாங்க. சொம்பு, தண்ணி குடிக்கிற கிளாஸ் எல்லாமே வந்து இங்கே வச்சுருக்காங்க. இப்போ இந்த செகண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டவரா, பேசின்னு இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து குக்கர் விசிலு இதெல்லாம் வச்சுருக்காங்க. லாஸ்ட் இதில் வந்து இந்த மாதிரி பிளேட் ஆர்கனைசர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து சாப்பிட்ற பிளேட்ஸு, சமையலுக்கு யூஸ் பண்ணுற பிளேட்ஸ் எல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த கேபினெட் பார்ப்போம். இந்த கேபினெட்டில் வந்து ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரம் சின்னது பெருசு, அப்புறம் தோசை தவா, அப்புறம் சமையலுக்கு யூஸ் பண்ணுற கடாய், அப்புறம் கொ கொலாண்டரு, அப்புறம் சப்பாத்தி கட்டை, படி, ஸோ அதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கேபினெட் வந்து பார்க்கலாம். இந்த கவுண்டர் டாப் கீழே வருது இந்த கேபினெட் எல்லாம். ஸோ இந்த கேபினெட்டில் எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பெரிய பெரிய பாக்ஸஸில் வந்து ரைஸு, அப்புறம் சர்க்கரை, இட்லி அரிசி, அப்புறமா வடகம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து ஒரு ட்ரம் இருக்குது, அது வந்து அரிசி ட்ரம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. நான் எதுவும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டல, ஏன்னா ஜென்ரலாக இதை வந்து நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணுற ப்ரொவிஷன்ஸ் தான். ஸோ இதெல்லாம் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது இந்த மாதிரி ஒரு கேபினெட் இது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இது இருக்குது. ஒன்றுதில் வந்து பேசனு, ஸோ எல்லாமே பாத்திரம் அதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ் கீழே இருக்கிறது. இங்கே வந்து சிலிண்டர் வச்சுருக்காங்க, எக்ஸ்ட்ரா சிலிண்டருக்கு, அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணுற சிலிண்டருக்கு. ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அப்புறம் இந்த ஸ்டோரேஜ் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கட்லரி ட்ரே மாதிரி இது. அவங்க யூஸ் பண்ணுற கரண்டி அண்டு சிசரு, சமையலுக்கு தேவையானதெல்லாம், ஸ்பூன்ஸு, வாஷ் பண்ணுறது, சப்பாத்தி உருட்டுறது, பெரிய பெரிய ஜல்லடை கரண்டி, தேங்காய் துருவுறது, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம இங்கேயே பக்கத்துலேயே ஸ்டோர் பண்ணிக்கிறப்ப நமக்கு டக்குன்னு சமையலுக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாத்திரம், தட்டு, அங்கே வந்து சாப்பிட்ற தட்டு, இது வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற தட்டெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இப்போ இது நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாத்திரங்கள்லாம் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு நல்ல ஹைட் இருக்கும் அப்படிங்கிறதுனால இங்கே சமையலில் யூஸ் பண்ணுற பெரிய பெரிய பாத்திரங்களை இதெல்லாம் வந்து இங்கே வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம கடைசியாக பார்க்க போகிற கேபினெட்டு. இங்கே வந்து எண்ணெய் ட்ரே வந்து இங்கே வச்சுருக்காங்க, எண்ணெய் ட்ரே வச்சுருக்காங்க. அப்புறமா இங்கேயும் வந்து இந்த தூக்கு, பெரிய பெரிய பாத்திரம், குக்கர், எல்லா சைஸ் குக்கரும் வச்சுருக்காங்க. ஹாட் பேக்ஸு, அப்புறம் இந்த சமையலுக்கு யூஸ் பண்ணுற பாத்திரம் எல்லாம் இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதான் வந்து நம்ம கீழே ஃபுல்லாக வந்து எல்லா கேபினட்ஸும் பார்த்துட்டோம், எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மேலே இருக்கிறது வந்து பார்க்கலாம். இது வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. செராமிக் கப்ஸு, அப்புறம் எல்லாமே காஃபி கப்ஸு, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபுல்லாக வந்து கிளாஸ் வேர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. சின்ன டம்ளர், சின்ன கிளாஸஸ்ஸு, பெரிய ஊ சின்ன கிளாஸஸ்ஸு, பெரிய கிளாஸஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து இந்த கேபினட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து ஃபுல்லாக வந்து பருப்பு அது மாதிரி ஒரே மாதிரி டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது, எல்லாம் ஒரே மாதிரியே இருக்குது. இதையும் வந்து நம்ம இங்கே வச்சிடலாம். ஸோ நாலு பாக்ஸும் ஒரே மாதிரியே இருக்கும். ஸோ இங்கே வந்து இது வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது இந்த கேபினெட்டு. ஸோ இங்கேயும் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து சிம்னி இருக்குது. இது வந்து ஃபேபர் பிராண்டு. எனக்கு வந்து டைம் கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து என்னென்ன பிராண்ட் நேம் மட்டும் சொல்லிடுறேன். இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து இதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அதெல்லாம் வந்து நான் கேட்டு சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த கேபினெட் பார்க்கலாம். இதுவும் வந்து இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரியான கேபினெட்ஸ் தான். இங்கே வந்து ஃபுல்லாக சமையல் ரிலேட்டடான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த கேபினெட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இங்கேயும் வந்து ஃபுல்லாக இந்த ஸ்பைஸ் ஜார் வச்சுருக்காங்க. இந்த row roll rotating type spice jar. So இங்கே இடம் இருக்கிறதுனால இங்கேயே வச்சுருக்காங்க. இன்கேஸ் இடம் இல்லைன்னா இது வந்து கவுண்டர் டாப் மேலே வைக்கும்போது அழகாக இருக்கும். பட் நம்ம கவுண்டர் டாப் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுக்கும்போது இன்னும் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் கிச்சனு. ஸோ அது வந்து இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஸோ இது வந்து நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இந்த கேபினெட் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம பாத்திரம் எக்ஸஸாக ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ராசஸர் வச்சுருக்காங்க மேலே. அப்புறம் வந்து மில்டனில் வந்து டிஃபன் பாக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அது அது வந்து ஃபுட் ப்ராசஸரை வந்து ஜூஸரை ஸோ அதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பாக்ஸஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து அழகாக நம்ம வந்து சர்வ் பண்ணுற மாதிரி இப்போ டைனிங் டேபிளில் சர்வ் பண்ணுற மாதிரியான பாத்திரங்கள்லாம் வந்து இங்கே வச்சுக்கலாம். சரி, கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா அந்த மாதிரி ஒரே மாதிரி செட்டாக வச்சுருக்காங்க அவங்க. இது வந்து ஒரு மாதிரி, இது வந்து ஒரு செட்டு. அது மாதிரி இங்கே பாருங்கள். ஸோ இதுவும் வந்து டைனிங் டேபிளில் சர்வ் பண்ணுற மாதிரியான பாத்திரங்கள் தான். ரொம்ப அழகாக இருக்குது இதெல்லாமே. இதில் வந்து ஏதோ ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து குட்டி குட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பாக்ஸஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஏதாவது ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து இந்த சைடு இது தான் இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டைனிங் டேபிளில் ஏதாவது சர்வ் பண்ணணும்னா இங்கே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து மிக்ஸி ஜார் வந்து அந்த அரைச்சி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர்ஸு. ஸோ அதை இங்கே வச்சுருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா இல்லை வந்து அந்த ஃபுட் ப்ராசஸரோட வந்த பீசஸ் போல் இருக்குது. ஸோ அதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அப்புறமா அவங்க பூஜைக்கு தேவையான ஐட்டம்ஸு அதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க.
இப்போ இந்த லாஸ்ட் கேபினெட் வந்து பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து ஃபுல்லாக வந்து அவங்க பூஜா ரிலேட்டடாக யூஸ் பண்ணுறதெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக எல்லாம் பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். நான் வந்து கேட்குறேன் அவங்க என்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன் தேய்க்கிறதுக்கு. கீழெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பிளாஸ்டிக்கு, அப்புறம் பூ கூடை, ஸோ இதெல்லாம் தான் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து ஓவராலாக எல்லாமே வந்து காட்டிட்டேன். ஸோ இது வந்து டைமிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நான் பார்ட் ஒன் பார்ட் டூவாக கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த ஆர்கனைசேஷன் வந்து ரொம்ப அழகான கிச்சன் உங்களுக்கு காட்டினதில் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது மூலிமா உங்களுக்கு எதனாவது ஆர்கனைசேஷன் டிப்ஸ் கிடச்சிருந்தா எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.